வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மீமிஃபைடு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். மீமிஃபை வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆக போகுது. ஸோ 22ஆம் தேதி லிஸ்டிங்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து லாஸ்ட் ப்ரொசீஜர் எல்லாம் போய்கொண்டு இருக்குது. இப்போ உங்களுக்குரிய காயின்களும் உங்களோட பேலன்ஸாக காட்டும். உங்களுக்கு எவ்வளோ அலோகேட் பண்ணியிருக்காங்கன்னு செக் பண்ண சொல்லியிருக்காங்க அவங்களோட கம்யூனிட்டி சேனலில். ஆனால் நிறைய ஏமாற்றிருக்காங்க. வழமை போல் ஒரு சில ஏர்ட்ரோப்பை தவிர பெரும்பாலான ஃப்ரீ ஏர்ட்ரோப்பெல்லாம் ஃப்ராடுகள் தான். இதுவும் மீமிஃபையும் நிறைய ஆட்கள்கிட்ட காசை வாங்கிட்டு அந்தளவு ப்ராஃபிட் கொடுப்பாங்களான்றதும் டவுட்டாக இருக்குது. இதில் ப்ரைஸ் எவ்வளோ வருமன்றதையும் பார்க்கலாம். இப்போ இதில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட 2.5 மில்லியன் சீட்டர்ஸ், அதாவது சீட் பண்ணின ஆட்களை வந்து தாங்க அவங்களுக்கு அலோகேட் பண்ணலண்டு. ஸோ அவங்களோட அக்கௌண்ட் வந்து பேண்டண்ட் இருக்கும். ஸோ மற்ற ஆட்களுக்கு வந்து இப்போ லிஸ்டிங் வந்து காட்டி கொண்டு இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ காயின்ஸ் இருக்குண்டு அதில் பேலன்ஸ் காட்டும். 2.5 மில்லியன்ன்றக்குள்ள கிட்டத்தட்ட இவங்க பொய்யா சில பேரையும் பேன் பண்ணியிருக்காங்க. அதாவது மல்டி அக்கௌண்ட் யூஸ் பண்ண ஆட்களை பேன் பண்ணதோட சேர்த்து மல்டி அக்கௌண்ட் யூஸ் பண்ணாத ஆட்களையும் பேன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து ஸ்டார் அந்த அவங்களோட ப்ரீமியம் மெம்பர்ஷிப் அதுகெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணாத ஆட்களை அலோகேட் பண்ணாமல் இருக்கிறாங்க. மற்றது குறைய கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி நிறைய நடந்திருக்கு. ஸோ இது சம்மந்தமான அப்டேட்டுகள் எல்லாம் அவங்க தந்திருக்காங்க. இப்போதைக்கு OKXல வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி OKX வாலெட்டை கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். மற்ற வாலெட்டுகளும் அவங்க அக்செப்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பட் இப்போ வந்து OKX மட்டும்தான் காட்டுது. OKX இருக்கிறார்கள், கனெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மிக முக்கியம் வந்து 22ஆம் தேதி UTC 13க்கு வந்து இவங்க எக்ஸ்சேஞ்ச், அதாவது OKX அதுலேயே லிஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. லிஸ்ட் பண்ண உடனே என்னட்ட கேட்டால் சேல் பண்ணியிருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. இவங்க ஸ்டேக்கிங்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது காயின்ஸ் ரீசெண்டாக கிடைச்சாக்களுக்கு ஸ்டேக்கிங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் இவங்க 100% ஃப்ராடுகளாக தான் இருக்கிறாங்க. ஏனெண்டா 100% வந்து ஏமாற்றிருக்காங்க நிறைய பேரை. அவங்க சில பேர் இன்வெஸ்ட் பண்ணின அமௌண்ட், அதாவது இவங்களோட ஸ்டார் பர்ச்சேஸ் பண்ணுற அமௌண்ட் கூட அவங்களுக்கு இன்கமாக வருமான்றது டவுட். ஸோ இப்போ ஆப்புக்குள்ளே உங்களுக்கு போய் காட்டுறேன், இந்த பொட்டுக்குள்ளே காட்டுறேன்னு பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. லிங்க் வந்து வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். டெலிகிராமில் தான் இனி அப்டேட்லாம் கூட வரும். இவங்க நிறைய ஃப்ராட் வேலையில் பார்த்ததுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா தெரியும், சைட்டில் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு. பட் பர்ச்சேஸ் பண்ண ஆட்களுக்கும் அந்தளவுக்கு ப்ராஃபிட் இவங்க கொடுக்கல. ரைட். இப்போ வந்து சீசன் 2 வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களோட பழைய டீட்டெயில் வந்து இந்த ஏர்ட்ராப் பண்ணுறதுக்கு பாருங்கள், இதுக்குள்ளே போயிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா காட்டும். ஸோ இப்போ எனக்கு வந்து இதில் வந்து இந்த அமௌண்ட் வந்திருக்கு. இதோட இவங்களோட டிரான்சாக்ஷன் ஃபீஸ் ஒரு 105 காயின் எனக்கு கட் பண்ணுவாங்க. OKXல வந்து லிஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுகளையும் செஞ்சு கொடுங்க. இந்த OKX claim off chain இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள்.
OKX ID கேட்டிருக்காங்க. இதில் செக் பண்ணோம்டா OKX ID கொடுங்க. இதில் வந்து OKXல போயிட்டு மீமிஃபைல டிபாசிட் அட்ரஸ் இதில் கொடுக்கணும். கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கொள்ளுங்க. சேவ் பண்ணிங்கன்னா சரி. இது என்ன மாதிரி எடுக்கிறேன்னு காட்டுறேன். OKX exchange open பண்ணிக்கொள்ளுங்க. OKX wallet இல்லை, எக்ஸ்சேஞ்சாக அது கட்டாயம் அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா வாலெட்டும் எக்ஸ்சேஞ்சும் ஒரே ஆப்பில் தான் வரும். நீங்கள் இதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து எக்ஸ்சேஞ்ச் மேலே செலக்ட் ஆகிருக்கு பாருங்கள். இது வந்து வாலெட். ஸோ நாங்கள் எக்ஸ்சேஞ்சை தான் நாங்கள் கொடுக்கணும். ஸோ இப்போ நான் இதில் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இந்த சைடில் டொட்ஸ் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணணும். இந்த இருக்குது, இதை கிளிக் பண்ணோம்னா ஐடி எடுக்கலாம். உங்களோட அக்கௌண்ட் வெரிஃபை ஆகிருக்கணும். இந்த இருக்குது, இந்த டிக்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி வந்தோடனே இதில் வந்து இந்த இருக்குது UIDன்னு இருக்குது பாருங்கள். இதுக்கு நேராக இருக்கிறத இதை கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி ஆகும். இதை கொண்டு போய் ஐடியா கொடுங்க. அடுத்தது வந்து அசட்டுக்குள்ளே வந்து டிபாசிட் அட்ரஸ் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இதில் வந்துட்டு டிபாசிட்னு இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. டிபாசிட் கிரிப்டோன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே மீமிஃபை என்று சர்ச் பண்ணுங்கள். MEME ரெண்டா ரெண்டு வரும். இதில் இந்த இருக்குது பாருங்கள், வடிவம் அந்த லோகோவையும் பார்த்துக்கொள்ளுங்க. ரைட், இதான் மீமிஃபை இருக்கு பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இருக்குது, இதை காப்பின்றதை கிளிக் பண்ணி அட்ரஸை காப்பி பண்ணிக்கொள்ளுங்க. என்ன ரீசனுக்கு இதை மறைச்சிக்காரன்னா, ஸோ ஒரே ஐடியை வந்து ரெண்டு இடத்துல நாங்கள் கொடுக்குறோம் வைங்க, கொடுத்தா எங்களோட அக்கௌண்ட் வந்து பேண்ட் ஆகும். சில வேணுமெண்டு. ஸோ நாங்கள் இது பப்ளிக்காக கலெக்டக்குள்ளே அவங்க டம்மி அக்கௌண்ட்டுக்கு இந்த ஐடியை பார்த்து காப்பி பண்ணி எடுத்து போட்டாங்கன்றாலும் எங்கடைக்கு வர வேண்டிய அமௌண்ட்டும் வராது. அதனால தான் இது இப்படி மறைச்சி காட்டுறதுக்குரிய ரீசன் வேறு ஒன்றும் இல்லை. ரைட், இப்போ இந்த ஐடியை காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணிவிட்டு அந்த ஐடியை கொண்டு போய் போடுங்க. இதில் வந்து மினிமம் டிபாசிட் அமௌண்ட் வந்து எவ்வளோ மீமிஃபைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. செக் பண்ணிவிட்டு இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா க்ரைட்டீரியா வந்து 6க்கு 4 நான் முடிச்சிருக்கேன். பட் இன்னும் 2 வந்து செய்யலை. எனக்கு வந்து மிக கஷ்டப்பட்டு என்ன சொல்கிறது, டைம் வேஸ்ட் பண்ணி தான் உண்மையாக இது செஞ்சதுக்கு வந்து பிரியோசனம் இல்லை. இதில் 573 தந்திருக்காங்க. அதில் 105 டிரான்சாக்ஷன் ஃபீஸாக போயிடும். ஸோ அதுலேயும் வந்து அவங்க ஃப்ராட் வேலை பார்த்து கிட்டத்தட்ட 470 இல்லை 68 கிட்ட தான் எனக்கு வரும். ஸோ அதுலேயும் வந்து 450 வச்சுக்கொள்வோமே. 450 ரெண்டா இதில் ப்ரைஸ் வந்து எதிர்பார்க்கப்படுது 0.01க்கு தான் வருமண்டு. கிட்டத்தட்ட $4.5 தான் எனக்கு வர இருக்குது. ஸோ இதில் ப்ரைஸ் வந்து இப்படி தான் போகும். அல்லது 0.001க்கு 11க்கு வரலாம். அல்லது மேக்ஸிமம் இதில் அமௌண்ட் வந்து 0.03 இது வரைக்கும் தான் இது போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது லிஸ்டிங் ப்ரைஸ். ஸோ அந்த லிஸ்ட் ஆயின உடனே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் மார்க்கெட்டில் ஏறும், ஏறிட்டு உடனே அது டவுன் ஆகும். இப்படி டவுன் ஆகி இப்படி இப்படி தான் போகும். ஸோ அதனால் லிஸ்ட் பண்ணுற டைமில் எவ்வளோத்துக்கு குயிக்காக இயலுமோ செல் பண்ண பாருங்கள். ஏனெண்டா வச்சிருந்த ஒன்றும் செய்ய இயலாது.
ஓகே, அதனால் அதை செய்யுங்க. அடுத்தது வந்து இதில் மிக முக்கியமானது இவங்களோட டெலிகிராம். இப்போ உங்களுக்கு விட்ரோலாம் வந்துட்டு இருந்தால் இவங்களோட மற்ற சேனல்கள்ல இருந்தெல்லாம் லீவ் ஆகிக்கொள்ளுங்க. என்ன தேவையில்லாததுகள். ஏனெண்டா இவங்க வந்து சீசன் 2வை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, சீசன் 1 ஏமாற்றி விட்டாங்க, சீசன் 2வும் இதுக்கேற்ற மாதிரி இருக்காங்க. என்னட்ட கேட்டால் சீசன் 2 மினக்கடாதீங்க, சீசன் 1ஓடையே ஸ்டாப் பண்ணிக்கொள்ளுங்க. சீசன் 2 மினக்கட்டிங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு இதுலேயே எவ்வளோ தராங்களோ சீசன் 2வில் வந்து இதை விட குறையத்தான் வரும். ஓகே, அதனால் மினக்கட வேணாம். அடுத்தது வந்து இந்த ஏர்ட்ரோப்பில் வந்து ஒரு ஆப்ஷன் தந்திருந்தவங்க, அதாவது இந்த எங்களுக்கு இருக்கிற காயின்ஸை வந்து ஸ்டேக் பண்ணுற மாதிரி, ஸ்டேக் பண்ணால் 1 மந்த்துக்கு லிஸ்டிங் டேட்டுக்கு பிறகு தான் நாங்கள் வித்ட்ரா பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் எங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு 10% 20% கிட்ட தர்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. யாருமே அதை மினக்கடாதீங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லிஸ்ட் பண்ண போகிறது OKX, Bybit, KuCoin, Bitget, Gate.io, HTX, MEXC, அடுத்த BingX, இதில் எல்லாம் லிஸ்ட் பண்ண போகிற எக்ஸ்சேஞ்சில் எல்லாம் லிஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் இப்போதைக்கு வந்து எங்களுக்கு இதில் OKX மட்டும்தான் இவங்க கிளைம் பண்ணுற மாதிரி தந்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்க அதே சிஸ்டம் தான் எங்களுக்கு 0லேருந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கும். 0லேருந்து ஸ்டார்ட் ஆகி முதல்ல இருந்து போய் கொண்டு இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி டாஸ்க்குகள் தான் தர்றாங்க. பட் எந்த அளவுக்கு உங்களுக்கு இதில் இன்கம் தரப்போகிறாங்கன்றது தெரியலை. ஸோ அதை பார்த்துக்கொள்ளுங்க. இதில் எல்லாமே மாறி இருக்குது. இந்த இதில் பூஸ்ட்டுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுவும் வந்து உங்களுக்கு குறைஞ்சதுலேருந்து தான் வரும். அதாவது டப் அவுட் வந்து குறைஞ்ச அளவு தான் வரும். கிளைம் பண்ணுறேன்னா கிளைம் பண்ணலாம். பட் இதில் கூட மினக்கடாதீங்கன்றதை நான் சொல்லுவேன். இனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிகிராமை யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணுறதுல அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருக்காங்க. முதல்ல வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க, அப்புறம் கொஞ்சம் காசு வாங்கி கொடுத்தாங்க. இப்போ வந்து நிறைய காசு வாங்குறாங்க. மேக்ஸிமம் ஏர்ட்ரோப் பண்ணாலே பேமெண்ட் எடுத்து தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வந்து கூட மினக்கட வேணாம், கவனமாக இருங்க. காசு கூட செலவழிக்காதீங்க, அதுதான் மிக முக்கியம். இனி வர்ற ஏர்ட்ரோப் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் டெலிகிராம் ஸ்டார் வாங்க வேண்டி வரும். அடுத்து அவங்க சொல்கிற ப்ரீமியம் மெம்பர்ஷிப் அதுகளெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டி வரும். ஸோ அதனால தான் நான் இதில் அப்டேட் வந்து கூடுதலாக இதில் கொடுக்குறதில்ல. இப்போ குறைச்சதுக்கு ரீசனே வந்து என்னென்னா நிறைய பேர் ஏமாத்துறாங்க. அதனால் வந்து நிறைய பேர் பேமெண்ட் செஞ்சு லொஸ்ட் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. நம்ம தெரிஞ்சு கொண்டே இன்னொருத்தருக்கு கஷ்டத்தை கொடுப்பான்றதுக்காக தான் இதில் அப்டேட்டுகள் போடுறதில்ல. இதெல்லாம் வந்து பழசு. ஸோ அதுகளில் வந்து செய்யுங்க. பட் நான் புதுசு வந்து சிலது வந்து டெலிகிராம் குரூப்பில் கொடுப்பேன் லிங்க். பட் எக்காரணம் கொண்டும் காசு பேமெண்ட் செய்யாதீங்க. செய்யாமல் ஃப்ரீயாக இருக்கக்கூடியதை மட்டும் செய்யுங்க. மற்றபடி கூட மினக்கடாதீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ட்ரேடிங் இன்ட்ரெஸ்ட் இருக்குமா, ட்ரேடிங் இந்த AFP போட்டு வந்து நாங்கள் இப்போ செஞ்சு கொண்டிருக்கோம். ஸோ அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டேன், நீங்கள் என்ன கண்டெக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன சொல்கிறேன், பைனான்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ட்ரேட் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். அது நீங்கள் ட்ரேட் பண்ண தேவையில்லை. ஒரு AI பொட் வந்து உங்களுக்காக ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் எடுத்து தரும். அதுவும் ஃப்யூச்சர் ட்ரேடிங் செய்யும், உங்களுக்கு லொஸ்ட் ஆகாத மாதிரி ட்ரேட் பண்ணி தரும். ஸோ அது சம்மந்தமான டவுட் இருக்கிறார்கள் என்னைய அதுக்கும் கண்டெக்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.